Thalapathy Vijay அவருடைய படம் ஜனநாயகன். இந்த ஜனநாயகன் படம் வந்து பெரிய பெரிய எதிர்பார்ப்பை கொண்டதா மாறிட்டே வருது. நமது hvinoth அவருடைய டைரக்ஷனில் வரக்கூடிய படம் அது. இந்த படத்துடைய பாட்டு சமீபத்தில் தான் ரிலீஸ் ஆச்சு, பட்டையை கிளப்பிருச்சு. நமது தளபதி விஜய்க்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் இந்த அரசியல் பிரவேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதில் அரசியலில் நிறைய மீட்டிங் போடுறாங்க, நிறைய மாநாடு நடத்துகிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் சந்தித்து நிறையா பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போதும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஜனநாயகன் தான் லாஸ்ட் படம் விஜய்க்கு, இதுக்கு மேலே ஒரு படம் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை விஜயும் சொல்லிட்டார், நான் இனிமேல் படம் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டார் போல இருக்கு. ஏன்னா இனிமேல் அவர் அரசியலுக்கு வர்றதுனால அவரே சொல்கிறார், கெரியருடைய உச்சத்தில், எப்படி உச்சத்தில் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருந்தேனா இன்னைக்கு வந்து வந்திருக்கேன்னா மக்களுக்காக அப்படின்னு சொல்லி அவர் டைலாக் பேசுனது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சமீபத்தில் நடந்த மாநாட்டிலையும் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த தடவை ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லுவாங்களே, அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தடவை நாங்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் எல்லார் வீட்லேயும் டிகிரி படிச்சிருக்கோம் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறார். ஆட்சிக்கு வந்தால் படிச்சிருக்கணுமா, இவர் படிக்க வைப்பாரா, அது எனக்கு தெரியல. ஸோ அது ஒன்று சொல்கிறாரு, எல்லார் வீட்லேயும் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. சரி, ஓகே, நல்ல விஷயம், கல்வி சூப்பர். அடுத்தது எல்லாருக்கும் சொந்தமாக வீடு. எல்லாருக்கும் சொந்தமாக வீடா? மொத்தம் ஏழு கோடி ஐம்பது லட்சம் பேர்கிட்ட இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஏழு கோடி ஐம்பது லட்சம் பேரில் குடும்ப அட்டைகள் முத எத்தனைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது தமிழ்நாட்டில் எத்தனை குடும்பங்கள், குடும்பத்துக்கு ஒரு வீடு, எல்லாருக்கும் ஒரு வீடு இல்லை, குடும்பத்துக்கு ஒரு வீடு, எத்தனை குடும்ப அட்டைகள் இருக்குது? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை குடும்ப அட்டைகள் இருக்கிறது, அப்போ தான் இத்தனை குடும்பம் இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ண முடியும். அவர் ஆனால் சொல்லிட்டாரு இத்தனை வீடு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா என்னது, ஆ எல்லாத்துக்கும் ஒரு பைக்கு அப்படின்ட்டார். எல்லாத்துக்கும் பைக்கு, எல்லாத்துக்கும் வீடு, சூப்பர், பிளான் எல்லாம் செம்மையாக இருக்குது. சரி, இதை எப்படி நிறைவேற்ற போறாரு? அரசாங்கத்தில் நான் வந்த உடனே நாங்கள் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் நடக்கும் எல்லாம் சொல்லிட்டார். அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். இப்போ இருந்தே அதற்கான முயற்சிகள் எடுக்கிறார். அவர் வந்து நிறைய பணம் ஈட்டணும், நிறையா வந்து நம்ம அந்த மக்களுக்காக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆடியோ லான்ச்சை இது வரைக்கும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வச்சுருந்தார் ஆடியோ லான்ச். இல்லை, இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சே நான் மலேசியாவில் தான் வைக்கிறேன்ட்டார். மலேசியாவிலையா? ஓகே, மலேசியாவில் வைக்கிறாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே, மலேசியாவில் வைக்கிறாரு. மலேசியா ரசிகர்களுக்கு பெரிய கொண்டாட்டம், பிரம்மாண்ட ஏற்பாடு, சாதாரணம் கிடையாது சார். அவங்களே சொல்லிட்டாங்க, சார் இது தளபதி விஜயுடைய கடைசி படம் சார், இது கடைசி ஆடியோ வெளியீடு சார், அதனால் இது மலேசியாவில் பண்ணுறதுக்கு பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, சூப்பர், பிரம்மாண்ட ஏற்பாடுகள் நடக்குது. இந்த பிரம்மாண்ட ஏற்பாடுகள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிய வருது, எதுக்காக இதை மலேசியாவில் வைக்கிறாரு? ஓகே, இப்போ பணம் பணம்னு பார்க்கும்போது இப்போ அந்த ப்ரொடக்ஷனை நிறைய சம்பாரித்து நிறையா கொடுத்தாதான் மக்களுக்கு செய்ய முடியும். ஓ, அது ப்ரொடக்ஷனுக்கு போயிடுமோ? இப்போ அது ரீசன் இல்லையோ? ஏன்னா மலேசியாவில் நடக்கக்கூடிய அந்த ஆடியோ லான்ச்சுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு விசாரித்தேன். புக்கிங் போட்டால் முந்நூறு ரிங்கெட்டு டிக்கெட். முந்நூறு ரிங்கெட்டுங்கிறது ஒரு ரிங்கெட்டு வந்து இருபது இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி நாலு ரூபா கிட்டும். முந்நூறு ரிங்கெட்டாக பார்த்தல, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ஆறாயிரம் ரூபா. ஓகே, ஆனால் அங்கே முந்நூறு ரிங்கெட்டு. ஓ, vijay அதுக்காக போவோம், பெரிய ஸ்டார். சரி, சிங்கப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா நூற்றம்பது டாலர் ஆம் புக்கிங்கில். ஆன்லைனில் பார்த்து என் ஃப்ரெண்டு சொல்கிறாப்புல நூற்றம்பது டாலர் போட்டிருப்பா சிங்கப்பூர்லேருந்து. ஏன் இந்த விழாவை ஒரு சிங்கப்பூரில் நடத்தலை? ஏன்னா மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறது கொஞ்சம் ஈஸி. சிங்கப்பூரில் காஸ்ட் வைஸ் ஜாஸ்தி, நடத்துறதுக்கே காஸ்ட் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் மலேசியாவில் நடத்தி சிங்கப்பூரில் இருக்க மக்களை மலேசியாவுக்கு வர வைக்கிறார். ஸோ டிசம்பர் இருபத்தி ஏழெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பயங்கர டிராஃபிக்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அது நியூ இயரை நெருங்கி வரக்கூடிய ஒரு இடம் வேறு. ஸோ நியூ இயரை நெருங்கி வரக்கூடிய இடங்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இருபத்தி ஏழாம் தேதி நம்ம ப்ரோ நம்ம டுவெண்ட்டி செவன்த் போய் ஆடியோ லான்ச் பார்த்துட்டு அப்படியே அங்கேயே நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டு வருவோம் ப்ரோ அப்படின்னா இருபத்தேழு இருபத்தெட்டுலாம் களை கட்ட போகுது மலேசியாவும் சிங்கப்பூரும். சிங்கப்பூரில் ஆளே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் கிளம்பி இங்கே வந்துடுவாங்க. எல்லாரும் vijayயோட ஆடியோ லான்ச் பார்த்துட்டு அப்புறமா வருவோம் ப்ரோ அப்படின்னு. ஏன்னா நார்மலாகவே சிங்கப்பூர்லேருந்து மலேசியா வந்தாங்கன்னா சாதாரணமாக சம்ம சிங்கப்பூரில் சம்பாதிக்கிறோட மலேசியாவில் ராஜா மாதிரி வாழலாம்னுவாங்களா அந்த மாதிரி. ஏன்னா அந்த டாலர்ஸ் அண்ட் இது வந்து டிஃப்ரெண்ட், மணி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொண்டாட்டத்தை கொண்டு வரப்போகுது. தளபதி vijayயுடைய அந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொண்டாட்டத்தை கொண்டு வரப்போகுது. அதுவும் இல்லாமல் அவருடைய படங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து நூற்றி ஐந்து கோடி நூற்றி ஐந்து கோடிக்கு தேட்டர் ரைட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து விற்கப்பட்டிருக்கு படம். அதனால் வந்து இப்போ பயங்கர உற்சாகத்தில் இருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருக்குமே நூறு கோடிக்கு மேலே விற்றதில்லை அப்படின்னு சொல்லி பயங்கர உற்சாகத்தில் இருக்கிறாங்க. அதனால் இப்போ இந்த பர்டிகுலர் ஆடியோ லான்ச் வந்து மிகப்பெரிய உற்சாகம். ஏன்னா இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அரசியல் கட்சி ஆரம்பித்தோன்னா அடுத்தது வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறாரு. எலெக்ஷனில் நிற்கும் போது இப்போ வந்து அவருக்கான ஒரு முக்கியமான ஒரு இடம் அந்த எலெக்ஷனில் நிற்கும் போது என்ன சொல்கிறது, அரசியல் வசனங்கள் வரப்போகுது. இது வரைக்கும் வந்து அரசியல் வசனங்கள் அவ்வளோவா பேசுனதில்லை. பட் இந்த படத்தில் ஜனநாயகன்லாம் அரசியல் வசனங்கள் இருக்குது, அனல் பறக்க இருக்க போகுது. ஏன்னா அவர் எலெக்ஷன்லேயே நிற்க போகிறாங்க. அப்போ கரெக்டாக ஜனவரியில் வருது, மார்ச் எண்டில் ஏப்ரலில் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ பயங்கர ஒரு ஒரு சிங்காக அமைய போகிற படமாக ஜனநாயகன் மாறப்போகுது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனால் இது என்ன ஆகும்? இந்த ஆடியோ லான்ச் எப்படி போகும்? அந்த ஆடியோ லான்ச்சில் மக்கள் எப்படிலாம் ரசிக்க போகிறாங்க? சரி, வழக்கம் போல் நல்ல ரசிகர்கள், அற்புதமான ரசிகர்கள் வருவாங்க, பெரிய கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வந்து வச்சு மலேசியா, சிங்கப்பூர் மக்களை உற்சாகப்படுத்துகிறார். ஏன்னா அங்கே தான் நம்ம தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பட் அவருக்கு ஃபேன்ஸ் ஸ்ரீலங்காவில் இருக்காங்க நிறைய பேர். அப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு ஆடியோ லான்ச் வைப்பாங்க. சரி, தமிழ்நாட்டில் மாநாடு நடத்தினார், ஓட்டு மட்டும் கேட்குறாரு. ஏன் இந்த மாதிரியான ஒரு விழாவை வந்து பிரம்மாண்ட அந்த கடைசி படம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இந்த விழாவை மூணு இடத்துலையும் வைக்கக்கூடாது? தமிழ்நாட்டிலையும் சிங்கப்பூர் மலேசியாவிலையும் ஸ்டா இதில் ஸ்ரீலங்காலையும் வச்சாங்கன்னா எல்லா மக்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரசிகரெல்லாம் வருத்தப்படுவாங்கல்ல, என் தளபதியை நான் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த வருத்தம் இருக்கும்ல. ஆ நடத்தினா நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஆடியோ லான்ச் எப்படி நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ஆனால் அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முந்நூறு ரிங்கெட்டுகளும் நூற்றம்பது டாலரும் கொடுக்க போகிற அந்த நபர்கள்லாம் யாருன்னு தெரிஞ்சால் அவங்கள்ட்ட நானும் போய் எனக்கும் ஒரு முருகன் டாலர் கொடுங்கன்னு கேட்பேன். அதை வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு இது, அதாவது என்னென்னா, சரி விடுங்க, அதை பற்றி நம்ம நிறையா பேசினா அப்புறம் நான் வந்து ஏதாவது தப்பாக பேசுகிறேன்றாங்க, விட்டுருங்க. இது வரைக்கும் வந்து அரசியல் வசனங்கள் அவ்வளோவா பேசுனதில்லை. பட் இந்த படத்தில் ஜனநாயகன்லாம் அரசியல் வசனங்கள் இருக்குது, அனல் பறக்க இருக்க போகுது. அதனால் இந்த ஆடியோ லான்ச்சை ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். இந்த நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வித்ததை பற்றி தான் நான் நிறையா பேசணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை கொஞ்சம் லேட்டராக பேசுகிறேன்.